ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாட்டம் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்போ நீங்கள் சமீபத்தில் ஏதோ காளி பூஜை பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னீங்க பேசும்போது, அந்த காளி பூஜையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களுக்கு ஏதாவது ரொம்ப நெருக்கடி, ரொம்ப பிரச்சனைன்னும் போது இந்த காளி மாட்ட தான் கடைசியா போய் காலில் விழுந்துருவோம். அமாவாசை தினம் வந்து இவங்களுக்கு ரொம்ப உகந்ததா இருக்கும். அப்ப அந்த அமாவாசை வந்து ரொம்ப இருள் சூழ்ந்ததா இருக்கும். அந்த இரவு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு ஒரு அமாவாசையும் ரொம்ப இருள் சூழ்ந்திருக்கும். ரொம்ப அது அடர்த்தி அதிகமா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இருள்ல தான் அவங்க வந்து வசிப்பாங்க. ஏன்னா காளின் வந்து உக்கிர சுரூபமா இருக்கிறதால மக்கள் கனெக்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. நிறைய பேர் இப்ப வரைக்கும் கூட காளினா பயப்படுறவங்க இருக்காங்க.
Tarot card reader, spiritual healer திருமதி சாரா அவர்கள், வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சிஸ்டர்.
இப்போ சமீப காலமாக காளி வழிபாடு அப்படின்றத பற்றி நான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் கேள்விப்பட்டுக்கிட்டு வரேன். ஸோ காளி வழிபாடு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. யாரெல்லாம் அதை வழிபடலாம்?
காளி வழிபாடுன்றது இன்னைக்கு நேத்துக்கு இல்லை, ராஜாக்கள் காலத்துல இருந்து இருக்கு.
ம்
அதுக்கு முன்ன இருக்கிற காலத்துல இருந்தே தொன்று தொட்டு வரக்கூடியது காளி வழிபாடு. இந்த காளி வழிபாடு வந்து வேற வேற ரிலீஜியஸ்ல, வேற வேற கண்ட்ரீஸ்ல அதற்கான ஒரு ரிலீஜியஸ் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் தேவதை, ஆக்ரோஷமான ஒரு போர் தேவதையா வந்து காளியை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஆனா காளி அதனோட ஃபார்ம் வேற மாதிரி இருக்கும், அதனுடைய பேர் வேற மாதிரி, அந்த தெய்வத்தினுடைய காளியினுடைய பேர் தான் வேற மாதிரி இருக்கும். தவிர்த்து இங்க இருக்கக்கூடிய புராண கதைகள் மட்டும் இல்லாம வெளிநாட்டுல அதர் கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய மித்தாலஜிஸ்லலாம் வந்து காளி தேவி வழிபாடு, காளிமாவை வந்து அவங்க வடிவமைச்சதா வேற இருக்கும்.
ம்
ஆனா அந்த தன்மை எல்லாமே ஒன்னா ரிலேட் ஆகும்.
ம்
ஸோ அப்போ காளி வழிபாடுன்றது எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டு வைடு வேற வேற பேர்ல இருக்கு தவிர காளி வழிபாடு அது ஒண்ணுதான். ஸோ இது மாதிரி நம்மளுக்கு தொன்று தொட்டு இந்த காளி வழிபாடு இருந்துகிட்டு தான் இருக்கு.
ம்
பட் அதை வந்து பெருசா யாரும் கையில் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா காளின்னு வந்து உக்கிர சொரூபமா இருக்கிறதால ஸோ ரொம்ப மக்கள் கனெக்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க.
ம்
நிறைய பேர் இப்போ வரைக்கும் கூட காளினா பயப்படுறவங்க இருக்காங்க.
ம்
காளி கோயிலா நான் வரலன்னுவாங்க, காளி சிலையா இல்லை நான் பார்க்கலன்னுவாங்க, ஒரு மாதிரி ஷிவரிங் ஆவாங்க.
ம்
ஸோ அது எல்லாமே இவ்வளோ உக்கிரமா இருக்காங்களே, அது நமக்குள்ள ஏற்பட்ட ஒரு புரியாத ஒரு தெரியாத ஒரு விஷயம்தான். காளினா பயமுறுத்துறவங்க அப்படின்னு நம்மளே அறியாம பதியப்பட்ட ஒரு விஷயம்தான்.
ஒரு அரசன் வந்து இன்னொரு நாட்டு மேல போர் தொடுக்கிறதுக்கு முன்னாடி காளி வழிபாடு செஞ்சுட்டு போவாங்க. அப்படிப்பட்ட உக்ர தெய்வத்தை வந்து நம்ம வழிபாடு செய்யலாமா? அப்படி வந்து அது வீட்டுல வச்சு சில பேர் வந்து வணங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க, சில பேர் வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே காளியை வீட்டுல வச்சு வணங்கலாமா?
வீட்டில் வச்சு வணங்குறதும் வணங்காததும் நம்மளுடைய திருப்தியை பொறுத்து தான், நம்மளுடைய மனசை பொறுத்து தான். காளியை வீட்டில் வச்சு வழிபட்டா ஒரு பாசிட்டிவாக இருக்குது, நல்லா இருக்குது, எனக்கு வந்து ஒரு தைரியம் கிடைக்குது, இவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வீடு நல்லா இருக்குது, சுபிஷமாக இருக்குன்னா தாராளமாக வழிபடலாம். காளின்றவங்க யார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்வதி தேவியோட அம்சம் தான், அவங்களுடைய ஒரு சொரூபம் தான், ஒரு அவதாரம் தான்.
ம்
ஸோ அதாவது உக்கிரமான அவதாரம்.
ம்
ஸோ அப்போ அவங்க காப்பாற்றக்கூடியவங்க. இப்போது அம்மாவே பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா இருக்காங்க, நம்மக்கிட்ட சாஃப்டாக நம்மளை ஹேண்டில் பண்ணுவாங்க, நம்மளுக்கு பாசத்தை கொடுப்பாங்க, நம்மளுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதே அம்மா நமக்கு ஏதாவது ஒரு தீயது வருதுன்னா எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க?
ம்
ஸோ மற்றவங்கள நம்ம அவ்வளோ நாள் சாஃப்டாக பார்த்த அம்மா வந்து, அம்மாவுக்கு இவ்வளோ கோவம் வருமா, இந்த மாதிரிலாம் எதிர்த்து நம்மளுக்காக ஃபைட் பண்ணுவாங்களா, சண்டை போடுறாங்களே பார்ப்போம் இல்லையா? அதுதான் அங்கே காளி தேவியும் அதே தான். பார்வதி தேவி சாந்தமாக இருக்காங்க, நம்மளை அன்பாக பார்த்துக்கிறாங்க. நம்மளுக்கு எதுனா ஒன்றுனா அந்த டைமில் ஒரு கோபத்தோடு வரவங்க தான் காளிமா.
ம்.
ஸோ அப்போ காளிமாவை நம்ம தாராளமாக வீட்டில் வச்சு வழிபடலாம். இல்லை எனக்கு ஒரு நெருடலாக இருக்குது, பயமாக இருக்குன்னா நீங்கள் வழிபட வேண்டாம், கோவிலில் போயிட்டு வழிபடலாம். வழிபட்டே ஆகணும், வழிபடவே கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது.
முருகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சஷ்டி விரதம் இருக்கலாம், சஷ்டியில வந்து சாமி கும்பிடலாம். செவ்வாய்க்கிழமை ரொம்ப உகந்த நாள் சொல்லுவாங்க. வராகி அம்மன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பஞ்சமி நாள்ல வந்து வளர்ப்பிறை பஞ்சமியில வந்து வழிபடலாம் சொல்லுவாங்க. காலபைரவர் எடுத்துக்கிட்டா தேய்பிறை அஷ்டமி வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காளிக்கு உகந்த நாட்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
வெள்ளிக்கிழமை ரொம்ப உகந்ததாக இருக்கும் காளிக்கு. பொதுவாக அம்மன்னாலே வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப உகந்ததாக இருக்கும்.
ம்
ஸோ இவங்களுக்கும் அது விதிவிலக்கு கிடையாது, இவங்களுக்கும் வெள்ளிக்கிழமை உகந்தது. ஆனால் இதை விட ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்பெஷலாக இவங்களுக்கு எந்த நாட்கள் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை தினம் வந்து இவங்களுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். இந்த அமாவாசையில் வந்து அதுவும் எந்த வேலை இவங்களுக்கு பொதுவாகவே இவங்களுக்கு வந்து காலை வேலையா மாலை வேலையா இரவு வேலையான்னு பார்க்கும்போது காளிக்கு எப்பவுமே இரவு வேலை தான் உகந்ததாக இருக்கும்.
ம் ம்
ஏன்னா அவங்க வந்து இருட்டை விரும்பக்கூடியவங்க, இருளை விரும்பக்கூடியவங்க. ஸோ அப்போ அந்த இருள் எங்கே இருக்கோ அங்கே நம்ம காளியை அழைச்சா வந்துடுவாங்க. ஸோ பொதுவாக வெளிச்சம்னு ஒன்று இருக்குது, இரவுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த டார்க்குன்றது ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சது வெளிச்சம் தான் பவர்ஃபுல்லானது அப்படின்றது. ஆனால் இந்த இருள், இந்த டார்க்னஸ், இதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லானது.
ம்
அந்த பவர்ஃபுல்லான இடத்துல தான் இவங்க வந்து இருப்பாங்க. எப்போவுமே காளிமாவை இருட்டில் தேடினா கிடச்சிருவாங்க, இருட்டில் அழைச்சா வந்துடுவாங்க. ஸோ அப்போ அந்த அமாவாசை வந்து ரொம்ப இருள் சூழ்ந்ததாக இருக்கும். அந்த இரவு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு ஒரு அமாவாசையும் ரொம்ப இருள் சூழ்ந்து இருக்கும். அந்த கருமை கொடுக்கக்கூடிய ஒரு மற்ற நாளும் இருளாக தான் இருக்கும் நைட்டு.
ம் ம்.
ஆனால் இந்த அமாவாசையில் அந்த கருமையை சேர்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப அது அடர்த்தி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கருமை, அந்த மாதிரியான ஒரு இருளில் தான் அவங்க வந்து வசிப்பாங்க, இருப்பாங்க. ஸோ அது அந்த டைமில் அப்போ இவங்களுக்கான பூஜையோ இவங்களுக்கான ஒரு பரிகாரமோ இவங்களுக்கான வேண்டுதலோ செய்யும் போது அந்த டைம் காளிமாவை நம்மளால் கனெக்ட் பண்ண முடியும். ரொம்ப உகந்ததாக இருக்கும், அது பவர்ஃபுல்லாக இருக்கும்.
காளி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து அசைவம் தான் வந்துட்டு அம்மனுக்கு படைக்கணும். காளி உக்கிரமானவங்க அப்படின்னும் போது ஸோ அசைவ படையல் தான் படைக்கணும் அப்படின்னு பெரும்பாலானவங்க வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே காளிக்கு அசைவ படையல் வந்து உகந்ததா?
அசைவ படையல் வந்து உகந்ததுன்றதை விட அது நெசசரி, சரிங்களா?
தேவை.
தேவை. போர் வீரருக்கு வந்து இந்த ரத்தம், இந்த அவங்க இது டிஸ்ட்ராய் பண்ணுறது, இந்த மரணம், அதெல்லாம் வந்து பெருசு கிடையாது.
ம்
ஏன்னா ஒரு விஷயம் அங்கே பண்ணாதான் இங்கே சக்ஸஸ் கிடைக்கும், இங்கே இந்த மக்களை காப்பாற்ற முடியும். அதே கான்செப்ட் தான் காளிக்கும். கெட்டவங்களை அழிச்சு தான் நல்லவங்களை காப்பாற்ற முடியும்னா அதை நான் பண்ணுவேன்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறவங்க தான் காளி.
ம்.
ஸோ அப்போ அவங்களுக்கு அசைவம் படையல்ன்றது நெசசரியான ஒன்று, தேவையான ஒன்று. அதை கொடுத்தா இன்னும் அவங்க வந்து மனம் குளிருவாங்க. ஸோ இது ஒன்று. அதை கொடுக்க முடியாதவங்க காளிக்கு பால்கோவா வைக்கலாம்.
பால் கோவாவுங்களா? ஆ.
பால்கோவா வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசைவத்தை விட இதை பயங்கரமாக அவங்க அப்சர்வ் பண்ணுவாங்க, ஈர்ப்பாங்க, ரொம்ப பிடிக்கும். இது பர்சனலாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது.
ம்
பால்கோவா வச்சுட்டு நீங்கள் காளிமாகிட்ட ஏதாவது ஒன்று ஒரு விஷயத்த வச்சுட்டு வாங்க, வேண்டுதலை வச்சுட்டு வாங்க, குயிக்காக நடக்குதா இல்லையான்னு பாருங்க, சரிங்களா? பால்கோவான்றது அது ரொம்ப பிடிக்கும், தாராளமாக செய்யலாம்.
ம்
இது வந்து அசைவம் பண்ண முடியாதவங்க. இன்னொன்று தான் வந்து நம்மளுக்கு சப்ஸ்டியூட்டாக ஒரு விஷயம் இருக்குது. எலுமிச்சையை வந்து குங்குமம் தடவி அதை பிழிஞ்சு விடுவாங்க. அது கைண்ட் ஆஃப் ஒரு ரத்த காவு மாதிரி பிழிஞ்சு விடுவாங்க.
ம்
இது படைக்க முடியாதவங்க அந்த மாதிரி கூட செய்யலாம். பட் என்னன்னா ஒரே ஒரு விஷயம் தான், நீங்கள் அசைவம் படைக்கிறீங்களா சைவம் படைக்கிறீங்களா வேற ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணுறீங்க அது கிடையாது. உங்களுடைய பக்தி என்ன, நீங்கள் எந்த அளவுக்கு அவங்க கிட்ட வந்து ஒரு உரிமையோட கேட்குறீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கள நம்புறீங்க, எந்த அளவுக்கு டெடிக்கேஷனாக இருக்கீங்க அவங்களோட பக்தியில், அதை தான் அவங்க பார்ப்பாங்க.
ம்.
ஸோ அதை படி நீங்கள் எது கொடுத்தாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
கண்டிப்பா.
சில டைம் உங்ககிட்ட கேட்பாங்க. ஒரு அம்மா ஒரு பையன்கிட்ட, ஒரு குழந்தை பொண்ணுக்கிட்ட எப்படி கேட்பாங்க, எனக்கு இது கொடு, எனக்கு இது வேணும், அந்த மாதிரி கேட்பாங்க. அப்படி கேட்குறாங்கன்னா கனவுலையோ நம்மளுடைய மனசுலையோ நம்ம வந்து பூஜை பண்ணும் போது வேண்டும் போது கூட கேட்பாங்க.
இந்த கனவுல வந்து கேட்பாங்களா?
நம்மளோட மனசுல தோணும்.
இது கேட்குறாங்க அப்படின்னு தோணும். ஸோ அது வந்து அவங்க கேட்பாங்க.
ம்.
அது கேட்கும் போது அப்போ அவங்களே கேட்குறாங்கன்ற போது அதை கொடுங்க, நிச்சயமாக உங்களுக்கான விஷயங்கள் நடக்கும்.
அதே மாதிரி இப்ப நீங்க சமீபத்துல ஏதோ காளி பூஜை பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னீங்க பேசும்போது, அந்த காளி பூஜை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் சமீபமாக இல்லை, நாங்கள் வந்து இது ரெகுலராக பண்ணுறது காளி பூஜை. இப்போ இல்லை, எங்களோட வம்சா வழியாகவே அது வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் காளி பூஜை. எங்களுக்கு ஏதாவது ரொம்ப நெருக்கடி, ரொம்ப பிரச்சனைன்னும் போது அந்த காளி மாட்ட தான் கடைசியாக போய் காலில் விழுந்துருவோம்.
ம்.
அவங்களுக்கு ஒரு பூஜை போட்டால் முடிஞ்சுது, அவ்வளோதான். ஸோ அவங்க ஒரு ரிலாக்ஸேஷன் நம்மளுக்கு கிடைக்கும் பாருங்களேன். ஸோ அது வந்து சொல்லவே முடியாது. எங்கே போனாலும் வந்து சம்மந்தப்பட்டவங்க கிட்ட நம்ம சமாதானம் போனால் கூட அந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நம்ம சமாதானமாக பேசிட்டோம், அப்போ கூட நம்மளுக்கு ஒரு நெருடல் இருக்கும் இல்லையா?
ம்.
ஆனால் காளிமா கிட்ட பூஜை போட்டு சமர்ப்பிச்சிட்டா ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் பாருங்க, அது ரொம்ப பெருசு. ஸோ அது தொடர்ந்து நான் வந்து மாதம் மாதம் எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ காளிமாவுக்கு ஒரு பூஜை பண்ணிடுவேன். ஸோ அதே மாதிரி இந்த பூஜையானது நான் பொதுவாக ஹீலிங் எடுக்கிறேன் இல்லையா? ஹீலிங் வந்து எல்லா பாசிட்டிவான ஹீலிங் மட்டும் வர மாட்டாங்க. ஒரு பிளாக் மேஜிக்கால் அஃபெக்ட் ஆகிருப்பாங்க, கண்ணடியால் அஃபெக்ட் ஆகிருப்பாங்க, நெகட்டிவ் எனர்ஜியால் அஃபெக்ட் ஆகிருப்பாங்க. இவங்களும் ஹீலிங்க்கு வருவாங்க. ஸோ அப்போ அதையும் ஹீலிங்கால் கண்டிப்பாக ரிமூவ் பண்ண முடியும். அப்படி நம்ம ஹீலிங்கால் ரிமூவ் பண்ணும் போது அந்த ஒரு எந்த ஒரு ஆக்ஷன் கொடுத்தாலும் அது ரியாக்ஷன் நம்மளுக்கு நிச்சயமாக காட்டும், எந்த ஒரு செயலும்.
ம்.
ஸோ அப்போ அதை எடுக்கிறோன்ற போது அது நம்மளுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணும், அது எனக்கு அஃபெக்ட் ஆகும். அது அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் இந்த காளிமா தான் எனக்கு வந்து சேஃப்கார்டாக இருப்பாங்க. ஸோ அப்போயும் நான் பூஜை போடுவேன். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட ரீடிங் எடுக்கிறவங்களும் சரி, ஹீலிங் எடுக்கிறவங்களும் சரி, அவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குன்னா அதையும் அந்த பூஜையிலே நான் எல்லாத்தையும் கொடுத்துருவேன்.
ம். ம்.
என் கூட என் பின்னாடி யார் இருக்காங்களோ, என்னை வந்து தேடி யார் வராங்களோ அவங்களுக்கும் எதுவும் நடக்கக்கூடாது, அவங்களுக்கும் ஒரு ப்ரொடெக்ஷனாக இருன்றதுக்காக அந்த பூஜை வந்து எப்போவுமே மாதம் மாதமும் டைம் கிடைக்கும் போது அவங்களுக்கு போய் நான் செஞ்சுட்டு வந்துடுவேன்.
சென்னையில பிரசித்தி பெற்ற காளி கோவில்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கு மேம்?
பிரசித்தி பெற்ற காளி கோவில் பார்த்தா ஒரே கோவில் தான், காளிகாம்பாள் கோவில் தான். அதை விட பவர்ஃபுல் எதுவுமே கிடையாது. அங்கே செவ்வாய் வெள்ளியில் போயிட்டு காளிகாம்பாளுக்கு விளக்கு போடுறது ரொம்ப விசேஷமானது. கண்டிப்பாக ஒரு முறையாவது எல்லாரும் அதை செய்யணும் அப்படின்ற அங்கே ஒரு உக்கர காளி இருப்பாங்க, அந்த காளிமாவை போய் வழிபடணும்.
பிரத்யங்கரா தேவி தானே சொல்றாங்க?
பிரித்யங்கரா தேவி இருப்பாங்க, எல்லாமே காளியின் ஸ்வரூபம் தான்.
ம். கண்டிப்பா.
ஸோ அங்கே அவங்கள வந்து வழிபடணும். அவங்களுக்கு ஒரு விளக்கு போடுறது, ஒரு அர்ச்சனை பண்ணுறது, இதை முடிஞ்சால் ஒரு முறையாவது பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ப்ரொடெக்ஷன் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். மற்றபடி இங்கே காளி கோயில் இருக்குது, அங்கே காளி கோயில் இருக்குது அப்படின்றதோட வனத்துர்க்கை, காட்டுக்காளி கோவில் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
ஒரு ஒரு ஊர்லேயும் எப்படி ஐயனார் இருக்காங்களோ அந்த மாதிரி முனீஸ்வரர் இருக்காங்களோ காட்டுக்காளின்னு கண்டிப்பாக எல்லை தெய்வம் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு காட்டுக்காளியை நான் வந்து வழிபடணும் அப்படின்னு அதை கூட நீங்கள் காளிமா கிட்ட ஒரு ப்ரேயரில் வச்சிங்கன்னா எப்படியாவது ஏதாவது ஒரு மூலையிலேருந்து உங்களுக்கு நான் இங்கே இருக்கேன்னு உங்களுக்கு கூப்பிட்டுருவாங்க.
ம்.
யார் மூலியமாவது உங்களுக்கு கூப்பிட்டுருவாங்க. அப்போ தெரிஞ்சிருச்சுன்னா போய் வழிபடுங்க. ஸோ அது ரொம்ப பவர்ஃபுல். இன்னொன்று இன்னும் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது அங்கே போனால் பிரச்சனை தீந்துடும், எவ்வளோ பெரிய நெகட்டிவ் பிளாக் மேஜிக் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் தீந்துடும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சோட்டானிக்கரை பிரத்யங்கரா தேவி கோவில், அவங்களும் காளி ஸ்வரூபம் தான்.
ம் ம்
அங்கே தாராளமாக போகலாம். அங்கே போயிட்டு வரும்போதும் எல்லாமே நம்ம பிடிச்ச எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். ஸோ இது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி வனதுர்க்கைகள் ஊருக்கு ஒதுக்குப்புறமா எல்லையில் இருக்கக்கூடிய காளி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் வழிபாடு செய்கிறது, பூஜை செய்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம். அதே மாதிரி என்னென்ன பூக்களை கொண்டு காளி தெய்வத்தை வந்து வழிபடலாம் மேம்?
ஸோ காளிமாக்கு உகந்த பூ அப்படின்னு பார்க்கும்போது மல்லி தான் உகந்த பூ. மல்லி, இன்னொன்று சம்பங்கி. இந்த சம்பங்கியில் ஒரு வாசம் வரும், அது வந்து காளிமாவுக்கு ரொம்ப உகந்தது. ஸோ மல்லியும் சம்பங்கியும் வாங்கி நீங்கள் வந்து காளிமா வழிபடுறீங்கன்னா அப்படியே வந்து இப்படி குளிர்ந்து போயிடுவாங்க.
ம்.
நீங்கள் என்னதான் அரளி போட்டால் கூட சரி, அரளி பூவை விட இந்த மல்லி, சம்பங்கி இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பூவை போட்டிங்கன்னா நீங்கள் பூ போட்டு அவங்களை வழிபடும் போதே அவங்க எவ்வளோ குளிர்ந்து போகிறாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது முடிஞ்ச அளவுக்கு நம்ம கையாலேயே அதை வந்து பூவை கட்டி வந்து மாலையாக போடலாம். உதிரி பூ போட்டு கூட வழிபடலாம். இந்த ரெண்டு பூ ரொம்ப வந்து அவங்களுக்கு பிடிச்ச பூ.
நீங்க வந்து நிறைய தெய்வங்களை வழிபட்டுக்கிட்டு இருக்கீங்க. குறிப்பா காளி தெய்வத்தை வந்து வழிபட்டுட்டு இருக்கீங்க. காளியை வழிபடும் போது கனவுல உங்களுக்கு காளியெல்லாம் தோன்றி இருக்காங்களா? பார்த்திருக்கீங்களா?
கனவுல வந்து அதாவது காளினா இப்போ காளியா அப்படியே வந்து தோன்ற மாட்டாங்க. அதெல்லாம் நம்மளோட இமேஜினேஷன். காளி எப்படி இருப்பாங்க நம்மளுக்கு என்ன தெரியுமா? எப்படி வேணா இருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி வெஸ்டர்ன் மெத்தாலஜியில் அவங்க வேற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்மளுடைய விஷன் தான், நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான் தெய்வத்தை இப்படி தான் இருக்கும்னு உருவாக்குறது. மனுஷனோட ஒரு க்ரியேட்டிவிட்டி அப்படி உருவாக்கியிருக்காங்க. பட் காளினா இப்படி தான் இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது. அவங்க கனவுல பார்த்தது விட, கனவுல நான் பார்க்குறேன்னா ஒரு கோவில் போகிறேன்னா காளி கோவிலில் இருக்க அந்த கருவறையில் இருக்க அந்த சிலையை பார்ப்பேன், அந்த உருவத்தை நான் பார்ப்பேன்.
ம்
அது கனவுல அடிக்கடிக்கு வரும். பட் காளினா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்லாம் வராது. நம்மளுடைய விஷன் தான் அது. நம்ம காளி எப்படி வேணால் உருவகிச்சுக்கலாம். நம்ம பொதுவாக கடவுளை தெய்வத்தை நம்ம எப்படி வேணாலும் உருவகம் செஞ்சுக்கலாம்.
ம்
இதுதான் லிமிட்டேஷன் அப்படிலாம் கிடையாது, சரிங்களா? அண்ட் இன்னொன்று, எனக்கு ஆனால் அவங்களுடைய ப்ரெசன்ஸ் கிடைச்சிருக்கு, அவங்களுடைய ஒரு ஃபீல் எனக்கு கிடைச்சிருக்கு, அவங்களுடைய ஒரு வைப்ரேஷன் எனக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் கனவு இல்லாமல் ஆஸ் it is ரியல்லே எனக்கு அது கிடைக்கும்.
ம் ம்.
ஸோ அது மாதிரி உணரும் போது எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொடெக்ஷன் எனர்ஜியை விட நம்மளுக்குள்ள ஒரு பவர் வந்த மாதிரி இருக்கும். இறங்கி பார்த்துடலாம், இறங்கி செஞ்சிடலாம், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு உணர்வு கிடைக்கும். இதுக்கு மேலே உன் வாழ்க்கையில் நீ ஒன்றுமே பண்ண முடியாது, உன் கதை முடிஞ்சுது, அந்த ஒரு சூழலை கூட அவங்களுடைய ஒரு வைப்ரேஷன் ஒரு ஃபீல் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க. ஏன் முடிஞ்சுது, இதப்பா ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த ஃபீல் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அது அவங்கள பயப்படாமல் ஒரு அம்மாவாக எடுத்து வழிபடும் போது ஃபீல் கிடைக்கும். எனக்கு அது சின்னதுலேருந்தே அவங்கள கனெக்டிவிட்டி இருக்கிறதால எனக்கு அந்த ஃபீல் எனக்கு கிடைச்சிருக்கு.
ஸோ காளி தெய்வத்தை யார் வேணாலும் வணங்கலாமா? இப்போ நான் இருக்கேன், நான் இது வரைக்கும் நான் காளியை கும்பிட்டதே இல்லை. திடீர்னு போய் நான் ஒரு காளி வழிபாடு அந்த மாதிரி எடுக்கலாமா?
தாராளமாக எடுக்கலாம். உங்கள் மனசில் பயம் மட்டும் தான் இருக்கக்கூடாது.
ம்
அவங்கள பயந்து பயந்து போய் நெருங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த பய உணர்வு தான் அதிகமாக இருக்கும்.
அவங்க வந்து எவ்வளோ ஒரு உண்மையாக ரொம்ப அரவணைப்பு கொடுப்பாங்க. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தூக்கம் வரலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னா காளியை அவங்கள கூப்பிடுங்க. காளிமா எனக்கு ஏதாவது எனக்கு தூக்கம் கொடு, என்னை வந்து தூங்க வை அப்படின்னுங்களேன், தூக்கம் அப்படியே தாளாட்டுற மாதிரி தூக்கம் வரும். கெட்ட கனவு வந்து எழுந்துக்கிறீங்கன்னா காளியை கூப்பிடுங்க, தைரியம் வரும், அகைன் நல்ல ஒரு தூக்கம் வரும்.
ம்.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது காளிமானா இப்படி தான், உக்கிரம் பயம் அப்படின்ற மாதிரியே ஒரு பிம்பையில் இருக்கிறோம். ஆனால் அரவணைக்கிறவங்க. ஸோ அந்த அந்த அரவணைப்பு எப்படின்னா, இப்போது அன்பை வந்து சில பேர் கொடுக்கறது எப்படி அரகண்டாக கொடுப்பாங்க, வெறித்தனமான அன்புன்னு கேள்விப்பட்டிருக்கோம், வெறித்தனமாக கொடுப்பாங்க, உண்மையான அன்பாக இருக்கும்.
ம். ம்.
அதுதான் இவங்க கொடுக்கறது. அதுக்கே நம்ம பயப்படணும், பயப்படவே தேவையில்லை. நம்ம எங்கே கூப்பிட்டாலும் வந்து நிற்பாங்க, எந்த இடத்துல கூப்பிட்டாலும் வந்து நின்றுடுவாங்க. மனசில் நினைச்சாலே போதும் வந்துடுவாங்க.
காளி பத்தி நிறைய தகவல்கள் எங்ககிட்ட சொல்லியிருக்கீங்க. நிறைய சந்தேகங்களுக்கு விளக்கங்கள் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.